இந்தியாவின் அடுத்த பிரதமர் Rahul Gandhi இந்தியாவின் அடுத்த பிரதமர் Rahul Gandhi இந்தியாவின் அடுத்த பிரதமர் Rahul Gandhi தமிழக நிரந்தர முதல்வர் ஸ்டாலின் தமிழக நிரந்தர முதல்வர் ஸ்டாலின் இந்தியாவின் அடுத்த பிரதமர் Rahul Gandhi இந்தியாவின் அடுத்த பிரதமர் Rahul Gandhi இந்தியாவின் அடுத்த பிரதமர் Rahul Gandhi.
வாழ்க! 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 வாழ்க!
இந்தியா கூட்டணி சார்பில் பாளையங்கோட்டையில் இன்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் Rahul Gandhi பங்கேற்று எட்டு வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரித்தார். தமிழகத்தில் தேர்தல் நாள் நெருங்கியுள்ள நிலையில் இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றுள்ளது. இதில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய எட்டு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து Rahul Gandhi பிரச்சாரம் மேற்கொண்டார். டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் மதுரை வந்திறங்கிய Rahul Gandhi அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பாளையங்கோட்டை தூய யோவான் பள்ளித்திடலில் அமைக்கப்பட்டிருந்த ஹெலிபேடில் இறங்கினார். தொடர்ந்து மாலை நான்கு மணி அளவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வந்த ராகுல் காந்திக்கு மேடையில் இருந்த திமுக, Congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் பொன்னாடை போர்த்தி சிறப்பாக வரவேற்பு அளித்தனர்.